Bengaluru விமானப்படை அதிகாரி மீது பைக்கில் வந்தவர் தாக்கியதாகவும் அவர் ரத்தம் சொட்ட சொட்ட வீடியோ வெளியிட்டிருந்தார். மேலும் கன்னடம் பேசும் மக்கள் விமானப்படை அதிகாரிக்கு சப்போர்ட் செய்யாமல் பைக்கில் வந்தவருக்கு ஆதரவாக என்னை திட்டியதாக கூறியிருந்தார். இதற்கிடையே சம்பவம் நடந்த இடத்தில் பதிவான சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் விமானப்படை அதிகாரி மீதே கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. Bengaluru சி வி ராமன் நகரில் உள்ள டிஆர்டிஓ பேஸ் ஒன் டவுன்ஷிப்பில் வசித்து வருபவர் Shiladitya Bose. இவர் இந்திய விமானப்படையில் விங் கமாண்டராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி பெயர் மதுமிதா. இவரும் விமானப்படையில்தான் பணியாற்றி வருகிறார். மதுமிதா ஸ்குவாட்ரன் லீடராக செயல்பட்டு வருகிறார். Shiladitya Bose தனது மனைவி மதுமிதாவுடன் நேற்று காலை ஆறு இருபது மணியளவில் காரில் வீட்டிலிருந்து விமான நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்து ஒரு பைக் வந்தது. திடீரென்று பைக்கில் வந்தவருக்கும் காரில் சென்ற Shiladitya போஸுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. மாறி மாறி தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் Shiladitya போஸின் முகத்தில் இருந்து ரத்தம் வடிந்தது. இதனையடுத்து அவரை மனைவி மதுமிதா காரில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். மேலும் காரில் ரத்தம் சொட்ட சொட்ட Shiladitya Bose நடந்த சம்பவம் தொடர்பாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் எங்களுக்கு பின்னால் ஒரு பைக் வந்தது. அந்த பைக்கில் வந்தவர் எங்களின் காரை நிறுத்தினார். கன்னட மொழியில் திட்டினார். எனது காரில் டிஆர்டிஓ ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. இதனை பார்த்தவர்கள் நீங்கள் டிஆர்டிஓவை சேர்ந்தவர்களா என்று கூறி என்னையும் எனது மனைவியையும் மோசமாக திட்டினார்கள். காரை விட்டு நான் இறங்கினேன். அப்போது அந்த நபர் என்னை தாக்கினார். நெற்றியில் சாவியை வைத்து தாக்கினார். ரத்தம் கொட்டியது. நான் அங்கு நின்று, நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம், நீங்கள் எங்களை இப்படிதான் பாதுகாப்பீர்களா? ராணுவம், விமானப்படை, கடற்படையை சேர்ந்த ஒருவரை இப்படிதான் நடத்துவீர்களா என்று கத்தினேன். அப்போது அங்கிருந்தவர்களும் சேர்ந்து என்னை திட்டினர். அந்த நபர் ஒரு கல்லை எடுத்து தாக்கினார். அது என் தலையில் தாக்கியது. எனது மனைவிக்கு நன்றி, அவர்தான் என்னை அழைத்து வந்தார். போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தோம். ஆனால் போலீஸ் தரப்பில் நடவடிக்கை எடுக்கவில்லை. Karnataka ஏன் இப்படி மாறிவிட்டது என்ற கேள்வி எழுந்துள்ளது. என்னால் நம்பவே முடியவில்லை. கடவுள் நமக்கு உதவட்டும் என்று கூறியிருந்தார். இதற்கிடையே Shiladitya Bose மற்றும் பைக்கில் சென்றவரிடையே நடந்த பிரச்சனை என்பது சாலை ஓரம் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அதில் Shiladitya Bose தான் பைக்கில் சென்றவரை பிடித்து இழுத்து சென்று கீழே தள்ளி தாக்குவதும் அவரை மிரட்டுவது போன்ற ஆக்ஷன் செய்வதும் இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் யார் முதலில் யாரை அடித்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் அதிகாரி குத்து சண்டையில் நன்கு பயிற்சி பெற்றிருப்பார் போல கடுமையாக தாக்கியிருப்பது அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. இது பற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையேதான் Shiladitya போஸின் மனைவி மதுமிதா சார்பில் பையப்பனஹள்ளி போலீசில் புகார் செய்யப்பட்டது.
அதில் பைக்கில் வந்தவர் காரில் மோதியதாக கூறியுள்ளார். அது மட்டுமின்றி பைக் பதிவெண்ணையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தன்னை தாக்கிய நபர் தொடர்பான போட்டோவை விமானப்படை அதிகாரி Shiladitya Bose பகிர்ந்துள்ளார். தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது பெயர் விகாஷ் குமார் என்பது தெரியவந்துள்ளது. அதேபோல கைதான நபர் சார்பிலும் போலீசில் புகார் செய்யப்பட்டது. அதன் பேரில் போலீசார் விமானப்படை அதிகாரி Shiladitya Bose மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. Shiladitya Bose தனது டேஷ் கேமரா வீடியோவை போலீசிடம் தரவில்லை. ஆளும் தலைமறைவாகியுள்ளார். இது ஒருபுறம் இருக்க கன்னட மொழி விவகாரத்தில் பிரச்சினை நடந்ததாக தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. இதனால் Karnataka மக்கள் விமானப்படை அதிகாரி Shiladitya போஸுக்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகின்றனர். அவரை சஸ்பெண்ட் செய்து கைது செய்ய வேண்டும் என சமூக வலைதளங்களில் கூறி வருகின்றனர். இது தொடர்பாக Bengaluru கிழக்கு மண்டல துணை போலீஸ் கமிஷனர் தேவராஜ் கூறுகையில், இந்த சம்பவம் என்பது மொழி அல்லது வேறு பிராந்திய வேறுபாடு உள்ளிட்ட பிரச்சினைகளின் அடிப்படையில் நடந்தது இல்லை என்பதை நிச்சயமாக கூற முடியும். இது தொடர்பான உண்மை ஆதாரங்கள் திரட்டப்பட்டுள்ளது. இது Bengaluru இல் தினமும் நடக்கும் ரோட்ரேஜ் விவகாரம் தொடர்பானது என்றார். தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் கூறியுள்ளார்.